Hi friends, welcome to my channel Heart World. நம்ம வந்து சீதாவும் ராமுவும் தொடர்கதையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். போன வீடியோவில் பார்ட்டு 4 பார்த்தோம். இந்த வீடியோவில் பார்ட்டு 5 பார்க்கலாம். புதுசாக பார்க்கிங்கன்னா பார்ட்டு 1, 2, 3, 4 எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கதை நல்லா புரியும். பார்த்துட்டு பாருங்கள். ஒரு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கதையை தள்ளி விடாமல் பாருங்கள், முழுசாக பாருங்கள், அப்போ தான் நல்லா புரியும். சீதா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகை சேர்த்து பொண்ணுக்கு வச்சிட்டா. சீதாட்ட வந்து ஒரு வயசானவர், ஒரு பையன் இருக்கான், நல்ல பையன், கல்யாணம் பண்ணி கொடுக்குறியா அப்படின்ட்டு சீதாட்ட வந்து ஒரு பெரியவர் கேட்டார். சீதாவும் சரி கூட்டிகிட்டு வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சீதா சொன்னா. அப்புறம் ஒரு நாள் புதன்கிழமை அவங்க மாப்பிள்ளையோட அம்மா, மாப்பிள்ளையோட அண்ணன் முறை அண்ணன் ஒருத்தர், ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு வந்து அந்த சீதா பொண்ணை பார்க்க வராங்க. மாப்பிள்ளையோட அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நான் எனக்கு பிடிச்சிருக்கு, என் பையனை வர சொல்கிறேன், என் பையன் வந்து வெளியூரில் வேலை பார்க்குறான், வந்து பார்த்து அவனை பிடிச்சிட்டுனா உடனே நம்ம முடிக்கலாம் அப்படின்ட்டு மாப்பிள்ளையோட அம்மா சொல்லிவிட்டு, இப்போல்லாம் நாங்கள் செல்லு ஃபோட்டோ எல்லாம் செல்ஃபி எல்லாம் இருக்குது, அப்போல்லாம் கிடையாது. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை மாப்பிள்ளை ஃபோட்டோவை பொண்ணு வீட்டில் கொடுத்துட்டு பொண்ணு ஃபோட்டோவே வாங்கிட்டு போனாங்க. மாப்பிள்ளையையும் புதன்கிழமை இவங்க வந்துட்டு போனாங்க. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை மாப்பிள்ளை பொண்ணை பார்க்குறதுக்காண்டி ஃபஸ்ட்டு அவங்க அம்மாவோட வந்தாங்களா அண்ணன் முறை, அந்த அண்ணனையும் கூட்டிக்கிட்டு மாப்பிள்ளை வந்தார். மாப்பிள்ளை வாங்க அப்படின்னு சொல்லி சேர் போட்டு உட்கார வச்சாங்க. உட்கார வச்சுட்டு சீதா பொண்ணு கையில் காஃபியை கொடுத்து மாப்பிள்ளையை கொண்டு கொடுமா அப்படின்ட்டு கொடுத்தாங்க. மாப்பிள்ளை கையில் சீதா பொண்ணு கொண்டு காஃபியை கொடுத்தாள். கொடுத்த உடனே அவளுக்கு ஒரு மனசில் தோணுச்சு, படத்துலலாம் காஃபியை கொண்டு கொடுப்பாங்களா அதை மாதிரி தோணி அவளுக்கு தன்னாலே சிரிப்பு வந்துருச்சு. மாப்பிள்ளை அதையும் பார்த்துட்டாரு. மாப்பிள்ளை என்ன சொன்னார்னா, எனக்கு நல்லா பிடிச்சி போச்சு அப்படின்னு மாப்பிள்ளை சொல்லிட்டாரு. அதே சீதாவோட பொண்ணுகிட்ட ஒரு பாட்டி கூட நின்னாங்க. உனக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்காமா அப்படின்ட்டு சீதா பொண்ணுகிட்ட கேட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு பிடிச்சிருந்தா எனக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சீதா பொண்ணு சொன்னிச்சு. அது சொன்ன உடனே மாப்பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, இப்படி பொண்ணு தான் கெட்டினா கெட்டணும் அப்படின்ட்டு. ஒரு வயசானவர் தான் மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வந்தார். அவர் உடனே பூ வைக்கலாம், இன்னைக்கு உறுதி பண்ணிடலாம் அப்படின்ட்டு சொன்னார். சொன்ன உடனே மாப்பிள்ளை ஃபோன் போட்டு எல்லாரும் ஒரு ஆட்டோ பிடிச்சி வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொந்தத்தை சொன்னாங்க. அம்மா, அக்கா, தங்கச்சி எல்லாம், அண்ணன் எல்லாரையும். சீதா வந்து என்ன சொன்னான்னா, என்னால் 10 பவுன் தான் பண்ண முடியும், போட முடியும், என்னால் அவ்வளோதான் முடியும், அதுக்கு மேலே பண்ண முடியாது அப்படின்னு சீதா சொல்லிட்டா. மாப்பிள்ளையும் போட்டது எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் மாப்பிள்ளையோட தங்கச்சி, அம்மா, அப்பா எல்லாரும் கூடுதலாக எதிர்பார்த்தாங்க, நகை கூட 10 பவுன் வேணும் அப்படின்ட்டு. மாப்பிள்ளை சொல்லிட்டாரு, எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சி போச்சு, நீங்கள் வர போகிறீங்களா இல்லையா அப்படின்ட்டு சண்டை போட்டார். அப்புறம் எல்லோரும் கோவமாக வந்துட்டாங்க. சரி இவன் எப்படி சொல்கிறானே அப்படின்ட்டு வந்து அப்புறம் அன்னைக்கு பூ வச்சாங்க. சீதா வீட்டில் சாப்பாடும் ரெடி பண்ணி எல்லோரும் ஒன்றா இருந்து சாப்பிட்டாங்க. அன்னைக்கு பூ வச்சு முடிச்சாச்சு. உறுதி பண்ணிட்டாங்க. சரி மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் உறுதி பண்ணியாச்சு. ஒரு வாரம் கழித்து நிச்சயதார்த்தம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிச்சயதார்த்தம்னா என்னென்னா, அவங்க புடவை எடுத்துகிட்டு வந்து புடவை உடுத்துறது, அப்புறம் கல்யாண தேதி உறுதி பண்ணுவாங்க, அதையும் ஏற்பாடு பண்ணாங்க. சீதா வீட்டில் இன்னொன்று என்னென்னா, இந்த மாப்பிள்ளை சம்மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இருந்தது. ஏன்னா மாப்பிள்ளை வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்க, பொண்ணு கொஞ்சம் புது நிறம்தான், யாருமே நம்பலை. சரி வரட்டும் பார்க்கலாம் அப்படி தான் நினச்சது. மாப்பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு பொண்ணை. சீதாவுக்கும் மாப்பிள்ளையை ரொம்ப பிடிச்சி போச்சு. சேரில் உட்கார சொன்னதுக்கு அவர் தரை தான் எப்போதும் நிரந்தரம் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை என்ன பண்ணார், கீழே தரையில் தான் இருந்தார். பாய் விரித்து கொடுத்தாங்க, அந்த பாயில் இருந்தார். மாப்பிள்ளையும் சீதா வீட்டில் ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா வந்த அன்னைக்கே அவங்க குடும்பத்தை ஏற்று இந்த பொண்ணு தான் வேணும், எனக்கு நகை பணம் எல்லாம் ரொம்ப வேண்டாம், எனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கு அதுவே போதும் அப்படின்னு சொன்னாங்க. அதான் எல்லாருக்குமே குடும்பத்தோடு எல்லாத்துக்கும் பிடிச்சி போச்சு. அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்கு போகும்போது பொண்ணுகிட்ட ஃபோன் நம்பர் இருந்தால் கொடு அப்படின்ட்டு சொன்னாங்க. பொண்ணுக்கு வந்து வீட்டில் ஃபோன் நம்பர் ஒரு பட்டன் செல்லு தான், ஃபோன் நம்பர்லாம் அவ்வளோவா தெரியாது. எனக்கு ஃபோன் நம்பர் தெரியாது அப்படின்னு சொல்லி சீதா பொண்ணு சொன்னான். உனக்கு தெரியாதா அப்படின்ட்டு சரி அப்படின்ட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க எல்லாரும். சீதா பொண்ணு வந்து அவங்க அப்பாட்ட சொன்னான், அப்பா ஃபோன் நம்பர் கேட்காங்க அப்படின்னு சொன்னான். உடனே அப்பா ஒரு பேப்பரில் எழுதிட்டு போய் மாப்பிள்ளைகிட்ட வெளியில் கொண்டு கொடுத்தாங்க. சீதா பொண்ணுக்கு சந்தோஷமாக பூ வைக்கிற ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சுது. அடுத்துள்ள கதையை பார்க்கலாமா? அடுத்துள்ளது பார்ட் 6ல் பார்க்கலாம். சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நன்றி.